இன்று ரூபாய் லிட்டரலி ஓடோட வெச்சு விழுந்தாச்சு. டாலருக்கு எதிரா ரூபாய் சம்பவமே வேற லெவல். இந்த ஒரு மூவ்மெண்ட் தலால் ல full shockwave. FIIs panic, traders tension, market red. எல்லாருமே ஒரே கேள்வி கேக்குறாங்க, இது இன்னும் கீழ போகுமா அல்லது இங்க இருந்தே பவுன்ஸ் ஆகுமா? சரி, இத்துல உண்மையா என்ன நடக்குது? அதான் இப்ப நம்ம வீடியோ டோட். வணக்கம் நண்பர்களே, இது Market News Tamil. இன்றைய முக்கிய செய்தி, ரூபாயின் பெரிய சரிவு, அதுக்கு பின்னாடி உள்ள காரணங்கள், அது இந்தியன் ஸ்டாக்கை எப்படி பாதிச்சிருக்குது, எந்த செக்டர்ஸ் சேஃப், எந்த செக்டர்ஸ் டேஞ்சர்ல, அதோடு என்ன சிக்னல்ஸ் இருக்கு. முதல்ல ரூபாய் ஏன் இப்படியா விழுந்துறது ன்னு கேள்வி. சிம்பிளா சொன்னா டாலர் மிக கெத்தா ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அமெரிக்காவுல நல்ல எக்கனாமிக் டேட்டா வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லன்னு தெரிஞ்சிருக்கு. So what happens? Foreign investors risk ஏன் டாலர் தன் சேஃப் நு டாலருக்கு ஓடுறாங்க. இதுல நம்ம ரூபாய்க்கு பளு அதிகம். அடுத்தது FIIs ல இருந்து மணி எடுத்துட்டு போறாங்க. அவர்கள் செல் பண்ணும் போது டாலர்ஸ் வாங்குவேன்ல, அது ரூபாய்க்கு பெரிய ப்ளோ. தலால் ஸ்ட்ரீட் பயம், குழப்பம். லே ரெட் ல சிறு முயற்சி, பின்னாடி மீண்டும் செல் ஆஃப். ஐடி ஸ்டாக்ஸ் மட்டும் ஓகே, ரூபாய் டெப்ரிஷியேஷனுக்கு நன்மை. Pharma stocks also okay. Export companies generally happy. ஆனா இம்போர்ட்டட் கம்போனன்ட்ஸ் வேண்டிய industries, auto, electronics, consumer goods, aviation, oil marketing companies, இதெல்லாம் ஐயோ ரா மெட்டீரியல் காஸ்ட் ன்னு அழுது கொண்டிருக்குது. ஏவியேஷனுக்கு fuel import huge headache. Auto companies க்கு சிப் கம்போனன்ட்ஸ் இம்போர்ட் எக்ஸ்பென்ஸ். ஒரே சொன்னா அடிப்பட்ட industries red, export earners green அல்லது ஃபிளாட். நெக்ஸ்ட் குளோபல் சிச்சுவேஷன் இருந்தாலும் காம்னஸ் இல்ல. US bond yields up, dollar index 10 4 மைனஸ்க்கு மேல, சைனா ஸ்லோ, யூரோப் வீக், எல்லாமே சேர்ந்து foreign investors let us avoid emerging போயிட்டுறாங்க. அதைத்தான் நம்ம சந்தை ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணுது. Danger zone sectors: auto, electronics, aviation, FMCG, imported raw material cost, OMCs, paint companies, crude rise. Short term traders stop loss இல்லாம போகாதீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் நல்ல கம்பெனிஸ் சிப் மாதிரி வாங்கலாம். பிரச்சனை இல்லதான். மார்க்கெட் ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தா மேஜர் டேஞ்சர் இல்ல.
ருபி ஸ்டாபிலைஸ் ஆனா ரிலீஃப் ரேலி வரும் டோட். சரியா ஒரே ல க்ளோசிங் சம்மரி சொன்னா, rupee crash, import companies suffer, export companies benefit. Dollar rally, FIIs cautious. Crude rise, inflation threat. Market short term volatile, long term okay. இதுதான் கதை டோட். இப்போது நம்மா பார்ப்பது முக்கிய பைவோட் லெவல்ஸ். நிஃப்டி 50 சப்போர்ட் ஜோன் சுமார் 25,600, 25,800. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சுமார் 26,400, 26,700. பேங்க் நிஃப்ட்டி சப்போர்ட் ஜோன் சுமார் 43,000, 43,500. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சுமார் 45,000, 45,800. BSE Sensex support zone சுமார் 83,800, 84,500. ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சுமார் 86,500, 87,000. இந்த நம்பர்ஸ் ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் மாதிரி ஆகாது. ஆனால் டெய்லி மார்க்கெட் லுக் பண்ணும் போது மார்க்கெட் பவுன்ஸ் ஆகுமா, பிரேக் ஆகுமா, ட்ரெண்ட் மூவ் பண்ணுமா என்று கவனிக்க ரெஃபரன்ஸ் ஆகஸ்ட் இருக்கிற லெவல்ஸ். அதனால ஷார்ட் டேர்ம்க்கு ஸ்டாப் லாஸ் பிளான் பண்ண, லாங் டேர்ம்க்கு டிப் வாட்ச் பண்ண யூஸ் பண்ணலாம். நண்பர்களே, ஒரு முக்கிய குறிப்பை நான் சொல்லணும். நான் ரெஜிஸ்டர்ட் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை. இந்த வீடியோவில் சொல்லும் எந்த தகவல்களும் ஸ்டாக் லவோ இன்வெஸ்ட்மெண்ட் லவோ உங்களுக்கு சொன்னோம்னு கருதி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. இந்த கண்டென்ட் எஜுகேஷனல் ல மட்டும் உள்ளது. உங்களுடைய டிசிஷன், ரிஸ்க் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி முழுக்க உங்களோடே. இதுதான் இன்று ல நடந்த முக்கியமான விஷயம். ரூபாய் ஃப்ரீ ஃபால், அதுக்கான ஃபுல் இம்பாக்ட். உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன டாபிக் வேண்டும்னு ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். மார்க்கெட் நியூஸ் ல டோட்.